அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சாதூர்மஸ் விரதம் என்றால் என்ன, இந்த விரத நாளில் நம்ம எப்படி இறை வழிபாடு செய்ய வேணும், எந்த கடவுளை வழங்கினால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது, இந்த நாளில் நம்ம இந்த 5 விஷயத்தை செஞ்சோம்னா செல்வம் எப்படி பெருகும், அந்த 5 விஷயம் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விரதம் இருக்கும்போது ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்குங்க. அதே போல தாங்க இந்த விரதம் பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு சாதுர்மஸ் விரதம் ஜூலை 6 முதல் நவம்பர் 1ஆம் தேதி வரை கடைபிடிக்கப்படுதுங்க. இந்த நேரத்தில் நம்ம மகாவிஷ்ணு வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மகாவிஷ்ணுவுடைய அருளை பரிபூரணமாக பெற்றுக் கொடுக்குங்க. இந்த நாளில் நம்ம மகாவிஷ்ணுக்கு விரதம் இருந்து மகாவிஷ்ணுவுக்கு வழிபாடு செய்வதன் மூலமாக பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. அதே போல் கடன் சம்பந்தமான பிரச்சனைகள், வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. இந்த மாதத்தில் செய்யக்கூடிய சில பரிகாரங்கள் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் செல்வத்தை அதிகரிக்க செய்யுங்க. அது என்ன பரிகாரம், எப்படி செய்ய வேணும்னு பார்க்கலாம் வாங்க. சாதுர்மஸ் விரதம் பார்த்திங்கன்னா இந்து மதத்தில் மிகவும் புண்ணியமான காலமாகுங்க. இந்த காலத்தில் நம்ம ஒவ்வொருவருமே கடைபிடிக்க வேண்டிய விரதமாகவும் இந்த விரதத்தை சொல்லலாங்க. ஆஷ்டா ஏகாதேசி, அதாவது ஆனி மாத ஏகாதேசி முதல் கார்த்திகை மாத வளர்பிறை ஏகாதேசி வரை 4 மாதங்கள் நீடிக்கக்கூடிய காலமே சாதுர்மஸ் காலம்னு சொல்லப்படுதுங்க. ஆஷ்டா ஏகாதேசி இல்லைன்னா தேவசயனி ஏகாதேசி முதல் 4 மாதம் மகாவிஷ்ணு தெய்வீக உறக்கத்தில் இருப்பதாகவும் சொல்லலாங்க. அதனால தாங்க இந்த நேரத்தில் மக்கள் விரதம் இருந்து ஆன்மீகத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே முக்கியமாகுங்க. உலக ஆசைகளை தவிர்த்து மனதை தூய்மையாக்குவது ரொம்பவே முக்கியங்க. சாதுர்மஸ் விரதத்தை நம்ம கடைபிடிப்பதால் முந்தைய கர்ம வினைகள் அனைத்துமே நீங்கி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் இறைவனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. 2025ஆம் ஆண்டு சாதுர்மஸ் ஜூலை 6ஆம் தேதி தொடங்கி நவம்பர் 1ஆம் தேதி வரை இந்த விரதம் கடைபிடிக்கப்படுதுங்க. இந்த காலகட்டத்தில் சில சக்தி வாய்ந்த பரிகாரங்களை நம்ம செய்வதன் மூலமாக நம்முடைய விருப்பங்கள் மற்றும் ஆசைகள் அனைத்துமே நிறைவேறுங்க. நம்மளுடைய வேண்டுதல்களும் பலிக்குங்க. அதே போல் செல்வம், அதிர்ஷ்டம் ஆகியவை பெருகுங்க. சாதுர்மஸ் காலத்தில் நம்ம செய்ய வேண்டிய 5 முக்கியமான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம சாதுர்மஸ் காலத்தில் பெருமாளுக்கு பஞ்சாமிர்தா அபிஷேகம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அதில் பால், தயிர், தேன் மற்றும் சர்க்கரை கலந்து பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செஞ்சோம்னா வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மனநிறைவும் அதிகரிக்கும்னு சொல்லலாங்க. நம்முடைய மனதுக்கு அமைதி கிடைக்குங்க.
அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆன்மாவை தூய்மைப்படுத்தி வீட்டில் ஒரு நல்ல சக்தியை, அதாவது நேர்மறையான ஆற்றல்களை உண்டாக்குங்க. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இந்த சாதுர்மஸ் காலத்தில் மஞ்சள் இல்லைன்னா வெள்ளியை தானம் கொடுப்பது மகாலட்சுமியை மகிழ்ச்சி அடைய செய்வதற்கான ஒரு சிறந்த வழியாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் ஒரு வெள்ளி கிண்ணத்தில் மஞ்சளை வைத்து அதை நாம் அன்றைய நாளில் தானம் கொடுப்பது வீட்டில் செல்வ வளம் பெருக செய்வதற்கான ஒரு வழியாகவும் சொல்லலாங்க. அதே போல் உணவு பஞ்சம் ஏற்படாதுன்னு சொல்லலாங்க. உங்கள் வீட்டில் எப்போதுமே செல்வ வளம் பெருகிட்டே இருக்குங்க. நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாள் முன்னாடி நம்ம தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சோம்னா வீட்டில் தர்தனம் ஏற்படாதுங்க. அதே போல் எதிர்மறையான ஆற்றல்களானது வெளியேறி சென்று விடுங்க. வீட்டு பூஜை அறையில் கூட பெருமாள் படம் இருந்துச்சுன்னா பெருமாள் படத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றி காலை மாலை என இரண்டு நேரத்திலையும் வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படுங்க. சாதுர்மஸ் காலத்தில் தான தர்மம் கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. இந்த காலத்தில் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பொருளை நீங்கள் தானம் கொடுத்தீங்கன்னா வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா துணி, கற்பூரம், செருப்பு, குடை போன்ற பொருட்களை நீங்கள் தானம் செய்வதால் சிவபெருமானுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அதே போல் இந்த தர்ம செயல்களை நீங்கள் செய்வதனால உங்களுடைய தொழிலில் இல்லைன்னா வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முழு மனதோடு மன நிறைவோடு தான தர்ம செயல்களை செய்வதன் மூலமாக, தானமாக பொருட்களை கொடுப்பதன் மூலமாக உங்களுடைய கர்ம வினைகள் அனைத்துமே குறைந்து விடுங்க. அது மட்டும் இல்லாமல் தெய்வத்தினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. இதன் மூலமாக ஸ்திரத்தன்மை, மரியாதை மற்றும் நிலையான வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேருங்க. இந்த சாதுர்மஸ் காலத்தில் உங்களுக்கு பிடித்தமான இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் இஷ்ட தெய்வத்துடைய மந்திரங்களை உச்சரிப்பதன் மூலமாக உடல்நல பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. அது மட்டும் இல்லாமல் கிரக தோஷங்கள் நீங்கி விடணும் சொல்லலாங்க. இந்த பக்தியான வழிபாடை நீங்கள் ரொம்ப முழு மனதோடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இது வரைக்கும் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே விலக்கி விடுங்க. இந்த சாதுர்மஸ் காலத்தில் நீங்கள் நம்பிக்கையோடு பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இது வரைக்குமே உங்களுக்கு இருந்த காரிய தடைகள் மற்றும் பிரச்சனைகள் அனைத்துமே விலகி விடுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முன்னோரை வழிபாடு செய்யலாங்க. மகாலட்சுமி மற்றும் பார்வதி தேவி, விநாயகர் பெருமானை வழிபடுவதன் மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகுங்க. வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படணும் சொல்லலாங்க. அதே போல் நீங்கள் தினமும் அரச மரத்துக்கு தண்ணீர் ஊற்றி தினமும் விளக்கேற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா அதிக அளவு புண்ணியத்தை உங்களால் பெற முடியுங்க. அதே போல் மனதிற்கு அமைதியும் கிடைக்குங்க. இதை நீங்கள் முறையாக கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா இயற்கை மற்றும் தெய்வீகத்தினுடனான உங்களது தொடர்பை ஆழமாக்குங்க. நீங்கள் இந்த காலத்தில் முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய தர்ப்பணத்தை கொடுக்கலாங்க. அதே போல் பித்ரு கடன் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் நிறைவேற்றலாங்க.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்வதனால உங்களுடைய கர்ம வினைகள் அனைத்துமே குறைந்து விடுன்னு சொல்லலாங்க. இந்த சாதுர்மஸ் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக துறவிகள் மற்றும் ஆன்மீகவாதிங்க ஒரு குறிப்பிட்ட இடத்துல தங்கி விரதம் இருந்து தியானத்தில் ஈடுபடுவாங்களாமாங்க. இது மழைக்காலமான காலகட்டம் என்பதால் இந்த நாட்களில் இறை வழிபாடு செய்வதற்கு மற்றும் ஆன்மீக பயிற்சி செய்வதற்கு ஏற்ற மாதமாகவும் சொல்லலாங்க. இந்த சாதுர் மசியா என்பதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, சதுர் என்றால் நான்குன்னு அர்த்தமாகுமாங்க. மசியா என்றால் மாதம் என்று பொருளாகுமாங்க. அதனால தாங்க இது சாதுர் மசியான்னு அழைக்கப்படுது. சாதுர் மசியா காலம் பார்த்தீங்கன்னா ஆடி மாத பௌர்ணமி, அதாவது வியாசா பூஜை முதல் கார்த்திகை மாத பௌர்ணமி வரை நீடிக்கக்கூடிய 4 மாத காலகட்டமாகுங்க. இந்த 4 மாதத்துலையுமே துறவிகள் ஒரு குறிப்பிட்ட இடத்துல தங்கி உணவு மற்றும் நடத்தைகளில் சில கட்டுப்பாடுகளை கடைபிடிச்சு விரதத்தை மேற்கொண்டுட்டு வருவாங்கன்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டத்தில் தேவர்கள் மற்றும் மகாவிஷ்ணு யோக நித்திரையில் இருக்கும் காலம் என்றும் நம்பப்படுதுங்க. மழைக்காலமாக இருக்கக்கூடிய இந்த நாட்களில் இயற்கையோட மாற்றங்கள் மற்றும் உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வு கொடுப்பதற்கு ஒரு காலமாகவும் சொல்லலாங்க. இந்த நாட்களில் செய்யப்படக்கூடிய இறை வழிபாடு மற்றும் தியானம், விரதங்கள் அதிகப்படியான பலன்களை தரக்கூடியதாகுங்க. அதனால தாங்க துறவிகள் இந்த காலகட்டத்தில் தேவ தேவேந்திரர்களை கற்பித்தல் மற்றும் மக்களுக்கு ஆன்மீக அறிவு புகட்டக்கூடிய போன்ற பணிகளை ஈடுபட்டுட்டு வராங்கன்னு சொல்லலாங்க. இந்த சாதுர்மஸ் காலகட்டம் பார்த்தீங்கன்னா பருவமழையோட ஒத்து போகுதுங்க. இந்த காலகட்டத்தில் விஷ்ணு பகவான் யோக நித்திரையில் இருப்பதாகவும் சொல்லலாங்க. எனவே தாங்க இந்த நேரத்தில் விஷ்ணுவை வழிபடுவது ஆன்மீக பலன்களை அதிகப்படியாக கொடுக்குங்க. அதே போல் இந்த நாட்களில் பக்தர்கள் விரதம் இருந்து விஷ்ணுவை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. நம்ம விரதம் இருக்கும்போது பால், பழம் போன்றவற்றை மட்டும் எடுத்துட்டு விரதத்தை கடைப்பிடிக்கலாங்க. உடல் சம்பந்தமான பிரச்சனை இருக்கக்கூடியவங்க எளிமையான உணவை எடுத்துக்கிட்டு கூட இந்த விரதத்தை கடைப்பிடிக்கலாங்க. இந்த நாட்களில் விஷ்ணு சகஸ்ரநாமம் போன்ற மந்திரங்களை நம்ம உச்சரிப்பது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் விஷ்ணு பகவானுடைய நாமங்களை உச்சரிக்கும் போது நமக்கு அதிக அளவு நன்மைகள் கிடைக்குங்க. அதே போல் அன்றைய நாட்களில் ஏழை எளியோர்களுக்கு தானம் கொடுக்கலாங்க. தானம்னா உணவு மட்டும் இல்லைங்க, மற்ற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. பெட்ஷீட்டு ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் கொடுக்கலாங்க. இல்லைன்னா எவ்வளவோ குழந்தைங்க பார்த்திங்கன்னா நோட்டு, பென்னு, பென்சில் இல்லாமல் இருப்பாங்க. அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுத்து நீங்கள் உதவுவதன் மூலமாக விஷ்ணு பகவானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கணும் சொல்லலாங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் விரதம் இருந்து விஷ்ணு பகவானை வழிபடுவதால் நீங்கள் செஞ்ச அனைத்து பாவங்களுமே விலகி உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க, நன்மைகள் கிடைக்கணும் சொல்லலாங்க.
விஷ்ணுவை இந்த நேரத்தில் வழிபாடு செய்வதன் மூலமாக செல்வ சேர்க்கை உண்டாகுங்க. விஷ்ணு பகவானுடைய நாமங்களை நம்ம தொடர்ந்து இந்த காலகட்டத்தில் நம்ம உச்சரிச்சுட்டு வருவதன் மூலமாக நம்முடைய பிரச்சனைகள் அனைத்துமே விலகிவிடணும் சொல்லலாங்க. இந்த சாதுர்மசிய விரதத்தை நம்ம கடைபிடிக்கும் போது பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணுவுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நம்ம செஞ்ச பாவங்கள் அனைத்துமே விலகிவிடணும் சொல்லலாங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் இந்த விரத வழிபாட்டு முறையை கடைபிடிச்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. இது வரைக்கும் இந்த விரதத்தை கடைபிடிக்காதவங்க இந்த விரதத்தை இப்போ கடைபிடிச்சு பாருங்க. நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் தெரியுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.